காலையா சோட்டா பிப்பு டுண்டு ஆண்டி இவங்கெல்லாம் ஒரே பேக்கரியில் வேலை செஞ்சோம் சென்னையில்.
ஆ
காலையா என்ன பண்ணா, அவங்க அக்கா கல்யாணத்துக்கு ஒரு 20,000 பணம் வேணும் மச்சான்னு என்னை கேட்டான்.
ம்
சரி ஃப்ரெண்ட்ஷிப் தானே, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, ஊர் எறிஞ்ச மண்ணுன்ற மாதிரி அவனுக்கு ஒரு 20,000 கடை வாங்கி கொடுத்தான்.
ம் ம் சரி தம்பி, யாரா ஒன்றா தூங்குனீங்களா?
கடை வாங்கி
என்னன்னு தெரியல, தூக்கம் வந்துனே இருக்குது இந்த இடத்துல.
எத்தனை பேர் தான்ப்பா தூங்குவா?
நான் கதை பேசின்னு இருக்கிறேன்னு ஒண்ணுமே புரியல.
ஆ, நான் தான் கடன் வாங்கின கதையை பேசிக்கிறேன்.
மானாவாரியா பேசி விட்டுருவோம் நான்லாம்.
ஆ
எனக்கெல்லாம் ஒண்ணுமே புரியல நீ பண்றது.
சரி, பத்தா போகிறோம். ஒரு டைம் தான் மஜாரு, 3 டைமாக மஜாராது.
ம்
1 2 3 டைமாக பத்துறேன். 4வது டைம் பத்துனா ஆனால் அடிச்சு போட்டுருவோம். டேய் சரிடா, என்னடா நீ எத்தனை டைம் தான் வந்து போய் அவன் வீட்டில் நீ வந்து போயிடா, எப்படிடா உங்க கதை?
என்ன மாவட்டம் என்ன இது?
அதான் பீடி அடிக்கிறோம்.
ஏன் உட்கார்றதுக்கு தான் இடம் இருக்குது, ஏன் அந்த மாதிரி உட்காந்து இருக்கிறா?
இடம் இல்லைப்பா அங்கே உட்காருறதுக்கா.
இந்த மாதிரி எதனா பேச்சு பேசுற. நல்லா கட்டை நல்லா இருக்குது, இடம் இருக்குது, நீ என்ன இப்படி உட்காந்துன்னு இருக்கிற? பாத்ரூம் போறியா?
இல்லை இல்லை, உட்காந்து பீடி அடித்தா உடம்புக்கு கொஞ்சம் இதாக காண்டாக இருக்கும்.
ஆ ஆ
அதனால தான் பீடி உட்காந்து துணியை வச்சு அடிச்சா நல்லா இருக்கும்.
என்னடா இது, சூப்பர் ஸ்டாருக்கே தெரியாத ரகசியம் உனக்கு தெரிஞ்சுதா?
ஆமாம், நம்ம இது வந்து கை வந்த கலை இது.
ஆ ஆ அதனாலதான் இப்படி உக்காந்து அடிச்சியா?
அதனால நம்மளுக்கு இது பழக்கம் இது. ஆ, அதனால தான் கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கணும் உட்காந்து அடிச்சோம்.
எப்பா சரியான ஆள் தான் போல இது நீ.
அதெல்லாம் நம்மளுக்கு இது பழக்கம்.
ஆ சரியா.
ம்,
ஊர்ல யாரு உங்க ஊர்ல கெத்து? என்ன ஊரு நம்ம ஊரு?
நம்ம ஊர் இடையாறு.
எடையாரு.
ஆமாம்,
ஆ நான் என்ன ஊருன்னு தெரியுமா உனக்கு?
நம்மளுக்கு தெரியாதுப்பா.
சாரி, எனக்கு தெரியாது.
தெரியாம அப்ப நான் உன்னையும் உன் ஊரு என்னன்னு கேட்டேனே, என் ஊரு உனக்கு கேட்கணும்னு தோணலையா?
உங்கள் ஊருக்கு கேட்கலான்னு தோணுது.
ஆ
ஆனால் நீங்கள் ஏன்னா தப்பாக நினைப்பீங்கன்னு நாங்கள் கேட்கல.
நான் என்ன பொண்ணா நானும் உன்னை தப்பா நினைக்கிறதுக்கு?
ஒன்றா இருந்தாலும் பரவாயில்லையா, கூட்டி பேசிக்கலாமா?
ஆ ஆ
ஆம்பளையா இருக்கிறீங்களா,
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
எப்படி அது பேசுறது?
ஐ சரியான ஆள் தான் போல இது.
ஆ, மோசமான ஆள்.
பொண்ணு மோசமான ஆளு.
ஆமாம்.
இந்த மாதிரியெல்லாம் இருக்காத.
ஆ,
இப்பதான் தள்ளி படுத்தான் ஆயா கூட ஒன்னா ஒட்டு வருவான்.
ஆயா கூட படுக்கனாலும் பக்கத்தில் ஜோடி ஒன்று இருக்கணுமா நம்மளுக்கு வயசானாலும்.
ஓ அது ஆயாவே ஆயா கூட பார்த்துட்டு போ.
ஆயா வயசு வேஸ்ட் ஆச்சு.
வேஸ்ட் ஆயிடுச்சு.
ஆமாம், அது தெளிவாகி போச்சு.
ஆ ஆ ஆ ஆ
வணக்கம். வணக்கம் வணக்கம்.
ஆயா கூட இவர் படுக்கிறது இல்லையா?
யாரு ஆயா கூடயா?
ஆமாம், வயசாகி போச்சுப்பா.
ஏன் தலைவரா?
அது விட வயசு ஆனாலும் நீ அப்ப ஏன் இன்னொரு ஆளை கேக்குற நீ?
ஆமாம், இன்னொரு ஆளை தான் தேவைப்படுச்சு. ஆனால் ஆயா தேவையில்ல.
ஆ ஆயா தேவையில்ல.
ஆமாம்,
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
வீரன்னா என்ன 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 பண்றுவ?
சண்டையில வீரம், கோல் சண்டை கம்பு சண்டை எவனும் அடிக்க சொன்னாலும் அடிப்போம்.
என்ன சண்டை பண்ணுவ? ஆ
நம்ம வந்து அப்போ வந்து இடையாறுல ஒரு கெட்டு
கத்துனா ரவுடின்னு சொல்லுவாங்களே, ரவுடியா?
ரவுடி. ஆமாம், ரவுடி. ஆமாம்,
எத்தனை பேரை அடிப்ப நீ உன் லைஃப்ல?
நான் ஒரு 10-15 பேர் அடிப்போம்.
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளிக்கு பிறந்தவன?
முன்னேற்றத்தில் அடிப்போம்.
இந்நேரத்துல இருந்து அடிப்ப, இந்நேரத்துல இருந்து ஒண்ணுக்கு அடிப்ப, அது தெரியும்.
ஆமாம்,
அடிப்பியா?
அடிப்போம். ஒன்றுக்கு அடிப்போம், அடிப்போம்.
அடிப்ப.
ஆமாம்.
ஏய் இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது.
ம். ஏய் தம்பி, நான் யார் ராயா?
ஏய்
ம்,
நைட் ஃபுல்லாக தூங்கல.
ம்
தூங்கலன்னா
மழை நெல்லா இருக்கு, அப்படியே கொஞ்சம் அப்படி காத்தடிக்கும் தூங்கிட்டேன்.
டேய் தம்பி, அவருன்னா சாதாரண ஆளுன்னு நினைச்சியா? அவரு அடியாறுல பெரிய ரவுடியா.
இல்லை தலைவா, நைட் ஃபுல்லாக தூங்கல.
ஒரு ரவுடி மேல வந்து பத்துன்னு இருக்கிற.
சரி, சாரி சாரி தலைவா.
என்ன சாரி பாவட அன்றாரு இருக்குது.
சரியா?
ம்
இம்மா நேரம் பேசுறியா? என் ஊரை நீ கேட்கவே மாட்டேறியா?
உன் ஊர் என்ன ஊருப்பா?
ஆ, என் ஊரு டோலக்பூர்.
உன் ஊர் என்ன ஊர்? ம் சோலாப்பூர்.
டோலக்பூர்.
ம்
சுக்கி தெரியுமா?
தெரியாது.
சுற்றி தெரியாதா?
காளியா துண்டுனாண்டி
காலேஜ் தெரியாதா? தம்பி கொஞ்சம் நேரம் இருப்பா.
இன்ட்ரெஸ்டா பேசின்னு இருக்கேன் தம்பி.
ஆ ம் ம் ம்
காளையா துண்டுனாண்டி இவங்கெல்லாம் இருக்காங்க. நான் ஒன்றும் தெரியாது தலைவா. இன்னொன்று ஓப்பனாக ஒன்று சொல்கிறேன், நீ என் கூட பிறந்த அண்ணன்றதால சொல்கிறேன்.
ம்
ஆ, காளையா சோட்டா பிப்பு டுண்டு நாண்டி இவங்கெல்லாம் ஒரே பேக்கரியில் வேலை செஞ்சோம் சென்னையில்.
ஆ ம்
காளையா என்ன பண்ணா, அவங்க அக்கா கல்யாணத்துக்கு ஒரு 20,000 பணம் வேணும் மச்சான்னு என்னை கேட்டான்.
ம்
சரி ஃப்ரெண்ட்ஷிப் தானே, ஒன்றுக்குள்ள ஒன்று, ஊர் எறிஞ்ச மண்ணுன்ற மாதிரி அவனுக்கு ஒரு 20,000 கடை வாங்கி கொடுத்தான்.
ம் ம் சரி தம்பி, யாரா ஒன்றா தூங்கினீங்களா?
கடை வாங்கி
என்னன்னு தெரியல, தூக்கம் வந்து நேக்குது இந்த இடத்துல.
எத்தனை தட்டம்பா தூங்குவா?
நான் கதை பேசின்னு இருக்கிறேன்னு ஒண்ணுமே புரியல.
ஆ நாங்கள் கடன் வாங்கின கதையை பேசிக்கிறோம்.
மானாவாரியா பேசி விட்டுருவோம் நான்லாம்.
ஆ
எனக்கெல்லாம் ஒண்ணுமே புரியல நீ பண்றது. ஆ, டோலு போலு தலைவா, டோலு போலு தெரியுமா?
நீங்க எதனா பேசுங்க.
துண்டு நாண்டி தெரியுமா?
டோல் போடுவா அப்படின்னா யாரு தெரியல.
ஆ, சோட்டா பீம் தெரியுமா? எல்லாம் என்கிட்ட கடை வாங்கி வாங்கி தின்ன பசங்க.
வாங்கி துண்டாங்களா?
இல்லைண்ணா
என்கிட்ட 20,000 வாங்கி துண்ணுட்டு தேடி தேடி பாக்குறேன், ஆளை கிடைக்க மாட்டானுவ. அதான் ஏன்னா முட்டை மந்திரம் வைக்கிற இடம் உனக்கு எதனா தெரியும்?
தெரியும் தெரியும்.
ஆ தெரியுமா?
ஆ ஆ
ஆ, உக்கால ஒழிவுல போட்டு தள்ளிடணும்.
போட்டு தள்ளிடணும் அவனை. கடன் வாங்கினாலும் இருக்கக்கூடாது,
சோத்துல உப்பு போட்டு திங்கிற எவனும் கடை வாங்க மாட்டான்.
ஆ, சாவடிச்சிடணும்.
சாவடிச்சிடணும் அவனை. ஆமாம், அந்த டோலை போடணும், அந்த காயாவை போடணும், அவனையும் போடணும்.
யாரை போடணும்? அந்த டோலு போலு, அப்புறம் அந்த துண்டு நாண்டி அவளை.
அவன் தான் காரணமாக இதுக்கு.
அதுக்கு தான் நான் இங்க வச்சுக்கிறேன் வேட்டு.
ஆ அதான்.
ஆ, அதுக்கு அது இதுக்கெல்லாம் அப்படியே இதுன்றானுவ.
ம் டேய் தம்பி, எத்தனை டைம் தான்ப்பா படுப்பா?
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
சரி பத்தா போகிறோம், ஒரு டைம் தான் மஜாரு, மூணு டைமாக மஜாராது.
ம்
1 2 3 டைமாக பட்டுறா. நாலாவது டைம் பட்டுனா ஆனால் அடிச்சு போட்டுருவோம்.
தம்பி, தேவை ஊருக்கு ஒழுங்கா ஓடி போய் சேரு.
ஆமாம்
தேவையில்லாம தூங்கி உன் தூக்கம் அதோட உன் கடைசி தூக்கமாயிடும்.
ஆமாம் ஆமாம், இதோட கட்டி
என்ன சொல்ற?
சரி
தூக்குமா.
ஆ,
நான் படுக்க மாட்டேன். சரி ஓகே.
நம்ம கதை இன்ட்ரெஸ்டா பேசின்னு இருக்கிறோம்.
ஆமாம்,
எவனா என்னடா கஞ்சா கிஞ்சா போட்டுன்னு வந்துட்டேடா?
எவ்வளோ தெரியல, கண்டா கண்டா போடணும் வந்து சாயரானா தெரியல நம்ம மேலே.
ஆ ஆ, கஞ்சா கிஞ்சா ஏன்னா வலிச்சுன்னு வந்துட்டியா?
ஆ
இல்லை ஏன்னா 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 சரக்கு இருக்கு போட்டு குடிகார வேணும்.
சரக்கு போட்டு வந்தா.
என்ன தல டீ தட்டில் பார்த்து இதாக சொல்லுங்கிற.
ஏடா, நாட்டுக்கு நல்லது நடக்கணும்.
ஆமாம், நிற்குது காலியா தோல் கோலு கொஞ்சம் நாண்டி அவன் குடும்பத்தை கஞ்சா கரைச்சி கடங்காரன் ஆக்கி
என் குடும்பம் நடுத்தெருவில் நிக்குது, என் குடும்பத்தை கஞ்சி காய்ச்சிட்டான் காளியா. ஆ, போலு துண்டு நாண்டி என் குடும்பம்
அவங்க யாருன்னா கஞ்சா காய்ச்சா
விட்டான். ம்
பாரு தலைவா, மொட்டை அடிச்சு விட்டான் தலைவா, மொட்டை அடிச்சிட்டாலும் தலைவா,
ஆ மொட்டை அடிச்சு விட்டான்பா. ஆ
இல்ல இல்ல,
குடும்பத்தோட சேர்ந்து மொட்டை அடிச்சுட்டானு என்ன
ஆ ஆ
அவர் மொட்டை அடிச்சு ஆகட்டும். நாம உக்காந்துக்கிறேன், என்ன காலி பண்ண போறேன் அது பண்ண போறேன்னு நிக்கிறீங்க. முட்டை மந்திரம் எனக்கு பண்ண போறீங்களா?
ஆமாம், முட்டை மந்திரம் பண்ணால் தான் நீ சும்மா இருப்ப.
தம்பி, பெரியவங்க பேசும்போது பேசக்கூடாது.
பெரிய மனுஷங்க பேசுறப்ப பேசுற குத்திடுவேன்.
பேசக்கூடாதுன்னா படுக்கிறதுக்கு முட்டை மந்திரம் வச்சிருவீங்க நீங்க.
நான் உனக்கு வைக்க மாட்டோம்.
ம்
எங்களுக்கு கடன் வாங்கின யார் யாரு தலைவா?
கடனை வேணாம். ஆண்டி,
ஆ
அவங்களுக்கு ஆ
டோலு, காளியா,
என்ன ஆண்டி?
தொங்கி ஆண்டி, காளியா, டோலு, இவங்களாம் முட்டை மந்திரம் வச்சு நாங்கள் சாவடிக்க போகிறோம்.
பீமு பீமு பழக்க வழக்கம் தான்.
பீமு. ஆ ஆ ஆமாம், நட்புக்காக கடன் கொடுத்தா ஆகணும்.
உன் நட்புக்காக என்ன பண்ணுவ நீ? உன் நட்பு என்ன பண்ணுவ?
ம், நட்புக்கு கொடுத்தா ஆகணும். ஆனால் இது மாதிரி பண்ண செய்வாங்க தெரியுமா?
துரோகம் பண்றதானே.
துரோகம் பண்ணுறானுங்க.
துரோகம்.
அவன்லாம் முட்டை மந்திரம் வச்சா இவன். டேய் ஏந்திரா, எத்தனை டைம் தானே உன்னை பார்க்கறது?
வை வை உட்கார வை
ஏய்
வச்சிரு 10,000 ரூபாய் ஈத்துறானா போறா. என்னடா நினைச்சுன்னு இருக்கிற?
ஒரு டைமா ரெண்டு டைமா நாலு டைமா பத்து.
என்ன என்னடா கை வந்து கால் வந்தா என்ன
கை வந்துச்சு தலைவா.
என்ன?
உயிரே இருக்காது இப்ப கொஞ்ச நேரத்துல.
ஆமாம்,
தலைவா என்னதான் தலைவா சும்மா படுத்ததுக்கு போயிட்டு இப்படி போய் கீழே தள்ளி விடுறா.
எத்தனை டைம் தான் படுக்கிறது? ஒரு டைமா ரெண்டு டைமா?
நான் உனக்காக நான் பேசினேன், உன்னை நீ தான் பேசிக்கணும்.
ஆ, எத்தனை டைம் படுக்கிறது?
தலைவா என்னதான் தலைவா இவ்வளவு நான் ஒரு டீ டோட்டலரு என்னை பார்த்து என்ன கஞ்சா அடிக்கிறா, பீடி அடிக்கிற, சரக்கு அடிக்கிறேன்னு.
என்ன கஞ்சா போடணும் வண்டியா இல்லை சரக்கு போடணும் வண்டியா? ஆ, அப்போ எத்தனை டைம்?
எனக்கு எந்த பழக்கமும் இல்லை, டீ குடிக்க மாட்டேன் நானு.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
ஆ
ஓ உன் மேல சாயிரான், எதுக்கு சாயிரான் இப்பதான் புரியுது.
ஆ ம்
வா.
இங்க பாரு,
ஆ, அந்த மாதிரி ஆள் அவன்.
ஆ ஆ
ஆ
இங்க பாரு,
ஓ என்ன டேய்,
ம்
கை வந்துச்சு பாரு.
ஊருக்கு பெரிய மனுஷன் கூட பார்க்காம அவர் என்னத்துக்கு ட்ரை பண்ற நீ?
ஆ, என்னதுக்கு ட்ரை பண்ணுற?
நான் என்ன ட்ரை பண்றேன், இப்படி சும்மா இப்படி சாஞ்சு இப்படி இப்படிதான் இப்படிதான்.
என்ன சாயிருது?
எத்தனை டைம் சாயிடுச்சு?
ஆ
நாலஞ்சு டைமா சாயிடுச்சு. ஒரு டைம் தான்.
இப்படி சாயிரியா நீ?
ஆ, இப்படி சாயிடுறீங்க.
ஆ ஏ உக்கார்றா நீ,
ஓ தலைவா, நான் இங்க நான் வரவே இந்த இடத்துல இருந்தாலும்
ம்,
உக்கார்றா நீ, என்ன பண்ணுவ?
சும்மா வந்து இது பண்ணிக்கின்னு
நாட்டாமக்காரன் மீறி போகாத, உக்காரு உக்காரு.
உக்காரு.
இடுப்பெல்லாம் வலிக்குது வலிக்குது தலைவா.
என்ன தூக்கம் அப்படி கேக்குது?
இங்க பாரு தலைவா,
ம்,
அம்மா
ஏந்திரா, நீ யாரா அவன் பண்ண ரெண்டாவது போயிடறான்.
நானா அவன் தூக்கம் எனக்கு ஓட்டிச்சு போல இது.
ம், ஓஹோ, ரெண்டு பேரும் சொல்லி கேசுன்னு வந்துக்கிறீங்களா நீங்கள்?
சொல்லிக்கேஷன் இல்ல அவன்.
ஆ,
டேய் உன் தூக்கம் எனக்கு வந்துச்சுடா பையா படுப்பாவியா.
ஏன் தூக்கம் உனக்கு வந்துடுச்சா?
டேய் ஏந்திரா, என்னடா நீ எத்தனை டைம் தான் வந்து போய் அவன் வீட்டில் நீ வந்து போயிடா, எப்படிடா உங்க கதை?
ஏய் ஏய் என்ன நாட்டம் மேல வந்து பத்தின்னு இது போல பண்ணிக்கிற? அந்த ஆள் எனக்கு யாருன்னே தெரியாது, நீ யாருன்னு தெரியாது. நான் வந்து வழிபோக்கா வந்து இங்க உட்காந்து தெரியாம தூக்கம் வந்து போச்சு. நான் என்ன பண்றது?
டேய், யாரை பாரு வந்து மேலே தான் போயிடுங்க. ம், ஆ, அவன் அது மாதிரி ஆள் அவன்.
அப்ப அவனும் அதே மாதிரி தான் இருக்கிறான். ஓய் ஓய் ஓய்
ஓஹோ, அவன் அது மாதிரி ஆள் இல்லைங்க. அவன் பார்க்க போனா நீ தான் அது மாதிரி ஆள் மாதிரி தெரியுது.
என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அவ்வளவு கேவலமா போயிட்டு நானு.
என்னைய பார்த்தா அப்படியே தெரியுது.
ஆமாம்.
ஆ சார்.
ரொம்ப லைட்டா அது கட்டி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டாது.
ஆ ஆ. ஏய் ஏந்திரா ஏந்திரா மிஸ்ஸி ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா.
என்ன என்னாச்சு?
இதே ஒரு தொழிலா இருக்குது உங்களுக்கு.
ஆ?
இதே ஒரு மேல மேல வந்து பண்ணுறீங்க நீங்க.
அடிக்கிறியா?
ஆ
என்ன பழக்கம் இது? நான் உன்னை தாத்தாவா நினைச்சேன், அண்ணனா நினைச்சேன், பெரியப்பாவா நினைச்சேன்.
என்னண்ணா
என்ன இப்படி எல்லாம் அசிங்க பத்துற?
என்னண்ணா எத்தனை டைம் தான் மேலே விழுவீங்க நீங்க?
ஆ?
எத்தனை டைம் தான் மேலே விழுவீங்க? போதை போட்டு வந்தீங்களா இல்லை கண்டை போட்டு வந்தீங்களா சரக்கு சாப்பிட்டு வந்தீங்களா? ஏய் ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா.
போடு, உக்காரு, போடு அவனை, போடு போடு. என்ன நினைச்சுன்னு இருக்கான் தலைவா அவன்?
என்ன ஆள்கால வந்து அது பண்றீங்க?
ஆ?
ஒரு நாட்டாமக்காரனா தெரியலையா?
என்ன ஒரு அப்படி என்னதான் நாட்டம் பண்ண?
இந்த ஊரு நாட்டாமக்காரமா நம்ம?
ஆ.
எங்கன்னா போய் ஏய் ஏந்திரா.
உன்னை இருடா நிக்குதே, உன் மண்டைய உடைச்சு நான் மாவளுக்கு வைக்கல நிக்கிறேன்டா.